தியாகி இமானுவேல் சேகரனின் நினைவேந்தலில் கலந்து கொண்டு அந்த குரு பூஜையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம், வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். 2010ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக காங்கிரஸ் பேரியக்கம் விடுத்த கோரிக்கையை ஏற்று அன்றைய ஒன்றிய அரசு டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் 2010ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரனுடைய ஸ்டாம்ப் வெளியீடு செய்து தேசிய தலைவராக அங்கீகரிக்கப்பட்டது. இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபமும் திருவுருவச் சிலையும் அரசு விழாவாக நடத்தப்படும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். நீண்ட நெடிய நாட்கள் கோரிக்கையை நிறைவேற்றியிருக்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுதலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சொல்லுங்க, நீங்க தான்.
அந்த அதிமுக கூட்டணி வந்து அதாவது மது ஒழிப்பு மாநாடு திருமாவளவன் கூப்பிட்டு அதிமுக வந்து மாநாடு கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
அது அவருடைய கட்சி, அவருடைய முடிவு, நீங்க அவரை தான் கேட்கணும். இதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணே இல்லை.
காங்கிரஸ்
இதுவரை எங்களுக்கு அழைப்பு வரவில்லை.
அந்த
இல்ல, அனைத்து கட்சிகளுக்குமே அவர் வந்து அழைப்பு மட்டும் போட்டுருக்காரு. ஆனா பர்டிகுலர் அதிமுக குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
அதனால காங்கிரஸ்
அது
அதான் அவர் குறிப்பிட்ட அதிமுக பேசியிருக்காரு, குறிப்பிட்ட காங்கிரஸ் பேசியிருந்தா நம்ம பதில் சொல்லியிருக்கலாம்.
நிலைப்பாடு
நெக்ஸ்ட், அதை நாங்கள் எங்கள் தலைமையிடம் ஆலோசித்து முடிவெடுப்போம்.
அப்படி அழைப்பு வரும் பட்சத்தில்
ஊரக உள்ளாட்சி
வர டிசம்பர் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தலில இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
எத்தனை
அது தேர்தல் அறிவித்த பிறகு, நோட்டிபிகேஷன் வந்த பிறகு அதை பற்றி முன்னெடுப்பு எடுப்போம்.
ஏற்கனவே அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு குறைபாடெல்லாம் இருக்குதுன்னு ஒரு பரபரப்பான உங்களுக்கு கூட ஏதோ ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது
இல்ல, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த மாவட்ட தலைவர் திரு கார்த்திகேயன், எங்களுடைய தோழர்கள்லாம் தலைவர்கள்லாம் அழைத்து போக வந்தாங்க. காவல்துறை என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னா, நாங்க கூட்டிட்டு போறோம், ஒரு 3-4 கார் வந்தா போதாங்க, கூட்டிட்டு வந்து இங்க விமானத்தை விட்டுருவோம் அப்படின்னாங்க. மதுரை காவல்துறை சிறப்பா செஞ்சாங்க. சிவகங்கை அந்த பார்டர் வரும்போது சிவகங்கை காவல்துறை அவர்கள் சிறப்பா கூட்டிட்டு போனாங்க. ராமநாதபுரம் வந்து எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போயிட்ட பேர் எல்லா கேட்டும் க்ளோஸ் ஆயிருக்காங்க, விட மறுக்கிறார்கள். கூட்டிட்டு போறேன்னு சொன்ன காவல்துறையும் காணோம். இப்ப ராமநாதபுரம் எஸ்பியை தொடர்பு கொள்ள முடியல, யாரையும் தொடர்பு கொள்ள முடியல. அதுக்கப்புறம் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் அங்கங்க நிக்கிறாங்க, யாரையும் விட மாட்டேன்றாங்க. எங்களுக்கு கொடுத்த நேரம் 9:40 10 மணி. நாங்கள் சரியாக 9:40 அங்கே சென்று விட்டோம். அந்த 20 நிமிடத்தில் காவல்துறைக்கும் அரசு நிர்வாகத்திற்கும் எந்தவித சங்கடத்தையும் ஏற்படக்கூட சரியான நேரத்தில் சென்றோம்.
ஆனா அங்க 15 நிமிஷம் நிக்கிறோம், அங்க சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரல. கேட்டா அங்கங்க பிடிச்சி கார் நிறுத்திட்டாங்கன்றாங்க. அதை ஒரு ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்திருக்கிறோம். இது ஏன்னா ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள் இதெல்லாம். இதை இன்னும் ராமநாதபுரம் காவல்துறை குறிப்பாக அந்தந்த எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் வரும்போது அவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்குரிய நேரத்தில் அவர்களை அனுமதிக்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் போக வேணும்ன்றதான் அங்க 9:45க்குலாம் அங்க போயிட்டோம். அப்ப அங்க பாத்தீங்கன்னா வந்து காரை வந்து நிறுத்துற இடத்துல எல்லாமே 2 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட போய் விட்டாங்க. சங்கடங்கள் தான் எங்க தோழர்லாம் சாலை மறியல்லாம் பண்ணாங்க. நான் சமாதானப்படுத்தி ஒரு நல்லாட்சி, நம்முடைய ஆட்சி நடக்கிறது, இது எந்த ஒரு சங்கடமும் வரக்கூடாது. குறிப்பாக தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய குரு பூஜை, இதில் எந்த ஒரு தவறான செய்தியும் பதிவிடக்கூடாது என்று சமாதானம் பண்ணி நான் அழைத்து வந்தேன். இனிவரும் காலங்களிலாவது ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை இந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மாவட்ட நிர்வாகம் குறித்த நேரத்தில் அவர்களை அனுப்ப வேண்டும்.
தமிழகம் வந்து ஆன்மீக பூமி, போலி திராவிடத்துக்கு வந்து இடமில்லைன்னு மத்திய இணையமைச்சர் எப்படி
அது என்ன திராவிடம் போலி திராவிடம் புதுசா கண்டுபிடிச்சிருக்காரு, அதுக்கு என்ன டெபினேஷன் வந்து டிக்ஷனரிலன்னு தெரியல. நாங்க ஒன்னா அதை பார்த்துட்டு சொல்றோம். அவருக்கு எந்த அறிவு ஜீவிகள் வந்து திராவிடம் போலி திராவிடம் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்போ அதை இன்னும் சொன்னா சங்கடப்படுவாங்க, வேண்டாம். ரைட், நான் யாரையும் புண்படுத்த விரும்பல.
மகாவிஷ்ணு பள்ளியில பேசுறதுக்கு யார் அனுமதி கொடுக்கணும்? யாரை வந்து அறிவுரை வழங்கணும்? அந்த பேசணும்னு யார் வந்து வரைக்கும் தமிழக
அது யார் அனுமதி அளித்திருந்தாலும், யார் இதை அனுமதித்திருந்தாலும் கண்டிக்கத்தக்கது.
விடாம இருக்காங்க.
அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகிறோம். இப்பொழுதெல்லாம் விஞ்ஞான யுக புரட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அது என்ன அவரு மோடி கிட்ட கத்துட்டாரா என்னன்னு தெரியல. மகாவிஷ்ணு ஒரு குப்பனோ சுப்பனோ பேசினா பரவாயில்ல, மகாவிஷ்ணு போய் இப்படி பேசியிருக்க கூடாது. மகாவிஷ்ணு போய் பயாலாஜிக்கல் நான் பயாலாஜிக்கலை பத்தி மாணவ மாணவிகிட்ட சொல்றாரு. எல்லாம் விஞ்ஞானம் படிச்சுட்டு இருக்காங்க. அறிவியல் என்று மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. விஞ்ஞான யுக புரட்சி நடந்து கொண்டிருக்கு. இந்த காலத்துல போயிட்டு முற்பிறவியில் நீங்கள் செய்த பாவத்தால் அழகாக பிறக்கவில்லை, உடல் ஊனமாக பிறந்திருக்கலாம் ஒருத்தன் பேசுறான்னா அவன் எப்படிப்பட்ட மூடனா இருப்பான், முட்டாளா இருப்பான். அப்ப என்ன மோடி சொன்னார் பாருங்க, இறைவனால் அனுப்பப்பட்டவர் நான், நான் பயாலஜிக்கல். அவருடைய RSS உடைய சீப்பா சொல்லியிருக்கார் மோகன் பகவத், இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அதனால நாமெல்லாம் நினைக்கிறதெல்லாம் வந்து அறிவியல் வளர்ந்திருக்கிறது, யுக புரட்சி விஞ்ஞானத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பழமை வாதத்தை ஒழிக்க வேண்டும் அப்படி என்று நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எல்லாம் போராடி இருக்கிறார்கள், எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள். மீண்டும் பழமைவாதத்தை நுழைக்க வேண்டும். இது எங்கிருந்து வருதுன்னா மனு நீதியிலிருந்து வருது. மனு நீதியை மீண்டும் திணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மகாவிஷ்ணு பேசியிருக்கிறார். இது எந்த இடத்திலும் அவர் படித்திருக்கிறாரா படிக்கலையா தெரியாது.
அதை ஆய்வு பண்ணணும். கூப்பிடும் போது கல்வித்துறையை சார்ந்த அதிகாரி பெருமக்களோ, பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷனுடைய சார்ந்தவர்களோ, இவர் யார், இவருடைய பின்புலம் என்ன, என்னென்ன பேசியிருக்காரு. இப்ப நிறைய பேர் பள்ளிக்கூடத்துல, நானும் பல பள்ளிக்கூடத்துல பேசியிருக்கோம், பல அறிஞர்கள் பள்ளிக்கூடத்துல போய் சொற்பொழிவாடுறாங்க. யாரும் வந்து மூட நம்பிக்கையை விதைக்கல, அறிவியல் ரீதியா பேசுறாங்க, விஞ்ஞான ரீதியா பேசுறாங்க. இன்னைக்கு உலகம் மிகப்பெரிய புரட்சியை செய்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஏரோநாட்டிக் காலேஜில் இருக்கோம். இன்னைக்கு விமானம் ஓட்டுவதற்கு ஒரு 100 பேர் இங்க தயாராக இருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து விஞ்ஞானம். இதை விட்டுட்டு அந்த காலத்துல பறக்கும் தட்டுல போனாங்க அப்படின்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா?
தமிழ்நாட்டுல வந்து இந்த கூட்டு பாலியல்ன்ற ஒரு சம்பவம் வந்து அதிர்ச்சி சட்டம் வந்து எல்லாருக்கும் தெரியும், மிகவும் குறைஞ்ச.
இல்ல, இது சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கு. எங்களுடைய எதிர்பார்ப்பு மிக சிறப்பாக இருக்க வேண்டும், அதுதான்.
2026 வரையும் திமுக தலைமையிலான கூட்டணி தொடரும். நீங்க எல்லாரும் ஒன்னா இருக்கும். ஏன்னா குறிப்பா திருமாவளவன் அதிமுக கலைப்புறது, நீங்க வந்து குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடி தனித்துவமான காங்கிரஸா நம்ம வளரணும் தமிழ்நாட்டுல அப்படிலாம் பேசியிருக்கீங்க. அதனால கேட்கிறேன்.
இல்ல, இது அது என்னுடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில ஜெனரல் பாடியில பேசினது வந்து ஒரு ஒரு கட்சியிலையும் என்ன பேசுவாங்களோ அதான் நாங்க பேசியிருக்கோம். நாங்க ஒன்னும் சிறப்பா ஒன்னும் பேசிடலாம். மோட்டிவேஷன் ஸ்பீச் எங்களுடைய தோழர்களிடம், எங்களுடைய தலைவரிடம், எங்களுடைய தொண்டர்கள் நாங்க என்ன பேசணுமோ அதுதான் பேசணும். கூட்டணி என்பது இந்தியா கூட்டணி உறுதியா இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. 2026ஆம் ஆண்டு எல்லா கட்சிகளும் ஒன்றா இணையும். இப்ப விடுதலை சிறுத்தை தலைவர் கூட என்ன சொல்லியிருக்காரு, கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனையை அணுகுவதற்கு நாங்கள் இந்த மாநாட்டை எடுத்திருக்கோம், எல்லாரையும் அழைக்கிறோம். அதனால கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் 2026 தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.
கண்டிப்பா.